ஹாய் வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக ரொம்ப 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 சத்தானதாக எப்பயுமே எங்கள் பால்காரர்கிட்ட சொல்லிடுவோம், கன்று போட்டால் உடனே ஃபஸ்ட்டு பாலே எங்களுக்கு சீம்பால் கொடுத்துடணுன்னு. ஒரு லிட்ரு நூறுரூபா. நேற்று அரை லிட்ரு தான் கொண்டாந்து கொடுத்தாரு. கன்றுக்குட்டியெல்லாம் குடிச்சிச்சின்னு காலையில் கொண்டாந்து கொடுத்தாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையிலேருந்து டைம் இல்லை, இப்போ தான் எடுத்து கூலிங் குறையட்டுன்னு வச்சுருக்கேன். இருந்தாலும் இங்கே பால் ஊர் பால் மாதிரி இல்லைங்க. வில்லேஜில் அப்படியே கொல கொல கொலன்னு கையை விட்டு எடுத்து அப்படியே பால். இது வந்து பாருங்க, செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அரை லிட்ரு பால் தான் வாங்கினேன். அதுக்கு நாட்டு சக்கரை பாருங்கள், ஒரு நூற்றி ஐம்பது நாட்டு சக்கரை, நல்லா தூளாக இருக்குது. ஊர் நாட்டு சக்கரை. ஏன்னா சக்கரை அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நூற்றம்பதுக்கு மேலேயே இருக்குது. ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் நல்லா பொடி பொடியாக தட்டி போட்டுட்டேன். சுக்கு கட்டாயம் போடணும், சுக்கு இல்லை காலி ஆயிடுச்சு. நான் இருக்குன்னு அசால்ட்டாக விட்டுட்டேன். சர்க்கரை போட்டு அப்படியே வச்சிடாதீங்க, இது நல்லா கலக்கணும். ஒரு முறை அப்படியே வச்சுட்டேன், வெல்லம் ஹீட்டில் கரைஞ்சிருடேன். மேலே ஃபுல்லாக அப்படியே நின்றுருச்சு. அடியில் மட்டும் சர்க்கரை இனிப்பாக இருக்குது, மேலே அப்படியே பால் அப்படியே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது ஒரு லிட்ரு பால் வாங்கணும். எப்பயும் ஒரு லிட்ரு தான் வாங்குவேன். இன்றைக்கி நைட்டு கன்று போட்டுது, காலையில் கன்றுக்குட்டி குடிச்சு மீதி பாலுன்னாரு. கட்டாயம் அது ஓரளவுக்கு தெளிஞ்சிருக்கும். அது ஃபஸ்ட்டு பாலே கறந்தாதான் அது அப்படியே நம்ம ஊரில் மாதிரி சரி கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இப்போ காய்ச்சலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது. ரொம்ப ரொம்ப இப்படி பசும்பால் டைரெக்டாக வாங்கி செய்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சர்க்கரை நல்லா கரையணும். நல்லா கரைஞ்ச பின்னாடி தான் நீங்கள் அடுப்புலேயே வைக்கணும். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். குக்கருன்னு இல்லை, எந்த குண்டானும் இது நான் கரண்ட் குக்கரில் வைக்க போகிறேன். அதனால கரண்டு கரண்ட் அடுப்பில் வைக்க போகிறேன். கரண்ட் குக்கரு இந்தளவு கொஞ்சம் தண்ணி அடியில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு நல்லா கலந்துருச்சு பாருங்கள். கலரே மாறிடுச்சு. போதும், சர்க்கரை ரொம்ப போட்டாலும் ரொம்ப இனிப்பாக இருக்கும். இப்படி வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மேலே ஏன்னா அப்படியே மேலே வரும், அதனால் மேலே தட்டு வேண்டாம். அந்த ஆவிலேயே அப்படியே நல்லா வெந்துடும். ரொம்ப ஸ்லோவாக வைக்கணும். நம்ம ரொம்ப அனல் வச்சு அடி பிடிச்சிக்கும், இறுகிடும். அதனால் எவ்வளோ ஸ்லோவாக அவ்வளோ ஸ்லோவாக வச்சு ஒரு கால் மணி நேரம் கழித்து அதை கத்தியில் அப்படி உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா ஒட்டாத இருந்தால் அடி வரைக்கும் வெந்துருச்சுன்னு அர்த்தம். வாங்க இது மூடி போட்டு வச்சிடலாம். ரெண்டு அடுப்பில் வச்சாச்சு. போட்டு ரொம்ப ஸ்லோவில் வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்ப்போம். விசிலெல்லாம் போடக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் அடியில். நிறைய தண்ணி ஊற்றினா தண்ணி வந்து குண்டானுக்குள்ளே வந்துடும். அதனால் ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்லோவாக வச்சுட்டு போய் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம் வாங்க. பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது. அன்னைக்கே கறந்து ஊற்றுற பால்னா தான் ஓகே.
பாருங்க, அடியிலலாம் தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இன்னும் வேகலை பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். ரொம்ப ஸ்லோவாக இருக்கனால வேக லேட் ஆகுது. அரை மணி நேரமே ஆயிடுச்சு. வாங்க, இருபது நிமிஷத்தில் ஆகிடும். இதான் பால் மறுநாள் கறந்தாங்கல்ல, அதனால தண்ணி விட்டுருச்சு. அப்படியே கறந்த பாலுன்னா தான் வெந்துருச்சு, ஆனால் தண்ணி விட்டுருச்சு. அவ்வளோதான், எடுத்துடலாம். சீம்பால் ரெடி. ஆனால் ஃபஸ்ட்டு பாலுன்னா நல்லா இருந்திருக்கும். இது ரெண்டாவது பாலுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அவ்வளோதான், சீம்பால் ரெடி ஆகிடுச்சு. இறக்கிடலாம். பால்கார வரட்டும், அப்படியே காமிக்கலாம். பாருங்க, அரை லிட்ரு ஐம்பது ரூபா. பூரா தண்ணி. ஆனால் டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்குது. சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் மறுநாள் கலந்தனால முதல் நாள் அளவு வரல. இந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கு. ஆனால் சீம்பால் இது மாதிரி இது வரைக்கும் செஞ்சதே கிடையாதுங்க.
கம்மியாக இருந்துச்சு.
ம் சரி, அதான் பால் வந்து பால் தெளிஞ்சிருச்சு சீம்பால்.
இந்தா.
ஆனால் டேஸ்டெல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
எப்படி இருக்கு? இது போதும்.
அப்படியே புசு புசு புசுன்னு இருக்கும் பாருங்க, கெட்டியான பாலாக இருந்தா. அந்த இதெல்லாம் நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அதான் பால் தெளிஞ்சிருச்சு.
ம்.
பாருங்க, சீம்பால் ஆசை ஆசையாக செஞ்சேன். அவர் பால் தெளிஞ்ச பாலை கொண்டாந்து பால்காரர் கொடுத்துட்டாரு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த நம்ம அப்படியே பீஸ் எப்படி வரணும், எவ்வளோ முறை செஞ்சு சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்லேயே மாடு இருந்து சின்ன வயசுலாம் அண்டாவில் வச்சு காய்ச்சுவாங்க. அண்டாக்குள்ளே வச்சு, வெங்கல அண்டா இருக்கும், அந்த அண்டாக்குள்ளே வச்சு பாத்திரம் வச்சு காய்ச்சுவாங்க. அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். இதான் பால் தெளிஞ்சிச்சு. ஆனால் டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கு. கொதிக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
பால் தெளிஞ்சிருச்சு. ஆ அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க, சொல்ல முடியாத அளவுக்கு. நாட்டு சர்க்கரை போட்டேன், வெல்லம் போட்டதுனால கலர் மாறிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்க. அப்பா கொதிக்குது. கொஞ்சம் ஆறுனா கொஞ்சம் சாப்பிட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. எடுக்கவே முடியல கையில். பாருங்க, ஆறட்டும். சூப்பராக சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி செஞ்சோம். ஒரு லிட்ரு நூறுரூபா. ஆனால் சீம்பால் டேஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. நம்ம சீம்பால் லெவலுக்கு வரல. பால்கார் காலையில் வருவார், வந்தால் ஒரு பீஸ் எடுத்து அவர்கிட்டே கொடுக்குறேன். இந்த மாதிரி பால் கொடுக்காதீங்க, வீடியோ போட வேணும் எனக்குன்னு அவ்வளோ தூரம் சொன்னேன். எனக்கு சீம்பால்லாம் ரொம்ப ரொம்ப இஷ்டங்க. ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு. சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு பழக்கம். ஊருக்கு போனால் எங்கேயாவது யார் வீட்லேயாவது மாடு கன்று போட்டு சீம்பால் கிடச்சிடும். வில்லேஜ் வீட்டுக்கு போனால். இப்போ கூட போய் சாப்பிட்டு வந்தேன். அதனால் ரொம்ப பிடிக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க ஓகே. சீம்பால் கொஞ்சம் தெளிஞ்சிருச்சு பால், மீதி டேஸ்ட்டு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. கொதிக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. என்ன பால் தெளியாத இருந்தால் கெட்டியாக இருக்கும். எல்லாம் நல்லா வந்திருக்கு, டேஸ்டெல்லாம் நல்லா இருக்குது. இதை பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பால் வாங்கினா நல்லா கேரண்டியாக ஃபஸ்ட்டு இது வரைக்கும் கொடுத்துட்டே தான் இருக்கார். பாஞ்சு வருஷமாக வாங்குகிறோம். நிறைய மாடு, பன்னெண்டு பசு மாடு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பாலே கொண்டாந்து கொடுத்துருவார். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்ததே இல்லை, ஏதோ மிஸ் ஆயிடுச்சு இந்த தரம். சரி, ஆனால் நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது, விடுங்க, சாப்பிட்லாம் வாங்க.